வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எண்பது சதவீதத்துக்கு அதிகமானோர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நேற்று பாட்னாவில் நடைபெற்ற கூட்டம், அதை தொடர்ந்து அது எழுப்பிய அதிர்வலைகள். இன்னும் குறிப்பாக இன்னைக்கு காலையில் வந்து டெல்லியோட பட்ஜெட், அதில் போடக்கூடிய மெகா திட்டங்கள், இது வந்து டெல்லியில் வந்து ஏழு தொகுதியில் வந்து ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் பலனளிக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாராபங்கி தொகுதி எம்எல்ஏ எம்பி உபேந்திர சிங் அவருடைய வீடியோ வெளியாகி, ஆபாச வீடியோ வெளியாகி அது ஒரு பெரிய பரபரப்பு, போலீஸ் கேஸ்லாம் போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சர் ஹர்ஷவர்தனுக்கு சீட் இல்லை டெல்லியில், அவர் அரசியலை விட்டு ஒதுங்கிட்டார். மேற்கு வங்காளத்தில் பிஜேபி கேண்டிடேட் ஒருத்தர் நிற்கிறாங்க, அந்த பாடகர், அவர் வந்து பெண்களை பற்றி பேசினதுனால அவர் வந்து வித்ரா பண்ணுறார். இப்படி பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் கிட்டத்தட்ட அஞ்சு நாளில் லட்சக்கணக்கான கோடிகளுக்கு வந்து பிரதமர் நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறார் ஆறு ஏழு ஸ்டேட்டில். நம்ம ஏற்கனவே சொன்னது நடக்கும்னு அதான் நடந்திருக்குது. ராகுல் காந்தியுடைய பாட்னா பேச்சு இன்னைக்கு யூபி, பீகார், மத்திய பிரதேசத்தில் வைரலாகி கொண்டிருக்கும் நிலையில் அந்த வீடியோ ஒரு பக்கம் வைரலாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் உபேந்திர சிங் பாராபங்கி தொகுதியுடைய எம்பி, சிட்டிங் எம்பி, அவருக்கு மறுபடியும் சீட் கொடு அந்த வீடியோ, ராகுல் காந்தி பேச்சு, ஆபாச வீடியோ, இந்த ரெண்டுமே இன்னைக்கு பரபரப்புக்குள்ளாகி அந்த வீடியோவை நிறுத்த முடியாமல் போராடுறாங்க.
அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
இருபத்தி ரெண்டு கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க எட்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று தான். தேர்தல் ஆணையம் இந்த நாளையும் தங்களுடைய அணியில் ஒன்றாக வைத்திருக்கிறது.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் பிஜேபி?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்றது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தார்.
தேர்தல் நெருங்கினாங்க நிதிஷ்குமார்லாம் கணக்கிலே கிடையாதுங்க. அதனால தான் நாங்கள் தலைவர்லாம் தர முடியாதுன்றோம். கூட்டணிக்கு உன்ன தலைவர்லாம் ஆக்க முடியாது, நீயே ஒரு நிரந்தரம் இல்லாதவன் அப்படின்னு.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது பிறந்தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி நாலு கோடியில் எண்பது சதவீதம் இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து மோடி அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஒரு பக்கம் உங்களுக்கு ஏற்கனவே ஆபாச வீடியோவை நிறுத்தலான்னு பார்த்து உடனே நிறுத்த முடியாததுனால போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, ஆனாலும் நிறுத்த முடியல. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியுடைய வீடியோவை இங்கே இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் எல்லாத்துலையும் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, ராகுல் காந்திக்காக அந்த வீடியோ யாரும் பார்க்கல. நுட்பமான விஷயங்க தான் புரிஞ்சுக்கணும் நிறைய பேர். அந்த மேடையில் ராகுல் காந்தி பேசிய பேச்சு, இப்போ நியாய யாத்திரையில் பேசினா ராகுல் காந்திக்கு வேண்டிப்பட்டவங்க மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் நேற்று கூடிய கூட்டம் லாலு பிரசாத் யாதவ் ஆளுங்க பார்ப்பாங்க, அகிலேஷ் யாதவ் ஆளுங்க பார்ப்பாங்க, யெச்சூரி அவர்களுடைய ஆதரவாளர்கள் பார்ப்பாங்க. அந்த இடத்தில் ராகுல் காந்தி பேசிய வார்த்தை, பிரைம் மினிஸ்டர் வந்து அவங்க அம்மா இறப்புக்கு அவருடைய முடியை வலிக்கல, அவர் இந்துவே இல்லை அப்படின்னு லாலு பேசினது. குறிப்பாக யார் நீங்கள் செட்டப் கிட்டப் எது சொன்னாலும் ஒரு சில வார்த்தைகள் வந்து மனிதனின் உள்மத உள்மனதில் போய் ஆழமாக பதியும். அதில் ராகுல் காந்தி சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. அதை வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே சொல்கிறேன், காங்கிரஸ் இந்த மாதிரிலாம் பண்ணணும். மோடி அவர்கள் எவ்வளவோ பண்ணுறாங்க, காங்கிரஸ் ஒன்றுமே பண்ணலங்கிற வருத்தம் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை எப்படி மெட்டீரியல் ஆக்குறாங்க, நடப்பது என்ன, யூபியில் நடக்கக்கூடிய பரபரப்பு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இன்னைக்கு நேற்று பாட்னாவில் வந்து ராகுல் காந்தி பேசிய பேச்சு, ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபி இவர்கள் வந்து வெறுப்பை விதைத்தாலும் நான் அன்பை விதைப்பேன் ஒன்று, எனக்கு இதுக்காக நான் உயிரை விடவும் தயாராக இருக்கிறேன் இந்த ஒரு விஷயத்துக்காக அப்படின்னு சொன்ன விஷயம் ரெண்டு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த நாட்டில் வேலையில்லா இளைஞர்கள் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி மோடி கேரண்டி கேரண்டின்னீங்க, எத்தனை பேருக்கு அந்த கேரண்டி போய் சேர்ந்தது? இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும் மட்டும் இல்லாமல் என் உயிரை கொடுக்கவும் தயார் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நார்மலாக பார்க்குறவங்க இதெல்லாம் ஒரு அரசியல் ஸ்டெண்டுப்பா அப்படின்னு நினச்சா கூட எந்த நேரத்தில் அது பேசுகிறீங்கன்னு இருக்குது. இப்போ சாதாரணமாக அது பேசுகிறது வேற. இப்போ என்ன ஆகும், இப்போ யூபியில் இருக்க ஒரு ஒரு சாதாரண ஒருத்தர் பார்த்தா என்ன யோசிப்பார், இந்த வீடியோ பார்த்தா சும்மா ஸ்டெண்டுங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே அதை விட இன்னொரு வீடியோ பரபரப்பாக ஓடுது. எப்பயும் உயிரை விட தயாருங்கிற வீடியோவை விட ஆபாச வீடியோ வேகமாக ஓடும். இந்த பாராமங்கி தொகுதி உபேந்திர சிங் வீடியோ ஓடும்போது ஏற்கனவே இருந்தாலும் இவ்வளோ மோசமாக இருக்கா, இவருக்கு மறுபடி சீட்டா, அப்போ பிஜேபி மேலே வெறுப்பு. இதெல்லாம் பெண்கள் பார்த்தா எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் கொஞ்சம் யோசிக்கணும். ஏற்கனவே மணிப்பூர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு ஓரளவுக்கு இந்தியா கூட்டணி பக்கவாக பண்ணிட்டாங்க. இந்த விஷயங்கள் என்ன நடக்கும்? உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண் நேராக வந்து உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசத்தில் வீடு வீடாக போய் கேட்டது உண்டா இல்லையா? உஜ்ஜயினியை சேர்ந்த பெண், அந்த ப பிரச்சனை யார் யா அந்த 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 சின்ன பொண்ணு, அது பெரிய விஷயமா ஆச்சு இல்லை? அந்த வீடியோ ஏகப்பட்ட வீடியோக்கள் இப்போ வந்து பிஜேபினால வீடியோ ஆடியோ இங்கே எதிர்கட்சி அண்ணாமலை தான் பண்ணுறான்னு பார்த்தா யோகிக்கு பெரிய தலைவலியாக போகுது. இப்போ உபேந்திர சிங் வீடியோவை கட்டுப்படுத்தலான்னு பார்த்தா இந்த பக்கம் ராகுல் வீடியோ வந்து வேணும்னே வைரலாகிட்டு இருக்காங்க.
உயிரை விடவும் தயார். அதை விட அடுத்த வார்த்தை நம்ம லாலு, நீங்கள் இந்து இந்துங்கிறீங்க, முதல்ல இந்துவே இல்லைன்ட்டார். இதில் வந்து என்னன்னாங்க, நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க இது என்னங்க இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு. எந்த இந்து இந்து இந்துன்னு அவர் சொல்கிறாரோ அதுக்கு அவர் ஆழமாக சொல்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும். சாதாரணமாக வந்து அப்பா இறந்தால் மீசை எடுக்கணும், அம்மா இறந்தால் தலை முடிய வலிக்கணுங்கிறது பலரின், இந்துக்களாகிய பலரின் ஒரு நம்பிக்கை. இந்த தர்ப்பணம் கொடுக்கறது இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஏன்னா அந்த அதை நம்பிட்டு இருக்கவங்ககிட்ட தான் இவர் போய் ராமராஜ்யம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிறவங்களே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா கேட்குறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில்னு ஒரு அந்த மாதிரி. நீங்கள் எந்த விஷயத்தை ஆழமாக மக்கள்கிட்ட சொல்கிறீங்களோ, நான் அதுதான் அப்படின்னு ஊடுருவீங்களோ, அதையே நீங்கள் தப்பாக பண்ணீங்கன்னா அப்போ என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? இது ஒன்று யோசிப்பாங்கல்ல. வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னுட்டு நீங்கள் வாரிசு அரசியல் பண்ணீங்கன்னா ஏங்க ஊருக்கெல்லாம் உபதேசம் தனக்கு இல்லடி கண்ணுன்னு கேட்க மாட்டாங்களா இல்லையா? இப்போ இது அப்படித்தான். இப்போ யூபி இந்த விஷயத்தை உண்மையிலே காங்கிரஸ் மெட்டீரியல் ஆகிற மறுபடியும் சொல்கிறோம், இது தேர்தல் நேரத்தில் ராகுல் காந்தி எதை யாத் பாரத் யாத்திரையில் பேச வேண்டியதானே, ஏன் இங்கே பேசுகிறாங்கன்னு சில பேர் கேட்குறாங்க. எந்த இடத்துல பேசுனா எத்தனை ஸ்டேட்டுக்கு போகும்னு அரசியல்வாதியான ராகுலுக்கு தெரியாதா? மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் என்ன சொன்னீங்க, ராகுல் காந்தி ஒன்றுமே தெரியாது, சின்ன பையன் என்னென்னமோ சொன்னீங்க. கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சாரா? பாயிண்ட்டை பிடிச்சோன்னு இப்போ என்ன சொல்கிறாங்க அங்கே பி யூபியில் இருக்கவங்க, இவ்வளவு நாள் இல்லாமல் இந்த வார்த்தையை யாத்திரையில் யூபியில் பேசாமல் இதை போய் என் பாட்னாவில் பேசினாருன்னா பாட்னாவில் பேசினா தான் கேட்கும். உங்களுக்கு தெரியாதா? அது மோடி அவர்கள் வந்து எந்த இடத்துல எதை பேசுகிறாருன்னு புரியுதுங்களா? பேசினா தானே இது எல்லா இடத்துலையும் கேட்கும். அதனால் தெளிவாக மோடி, இதே மோடி அவர்கள் வெளிநாட்டில் போய் இந்தியில் பேசலையா? எந்த இடத்துல என்ன பேசுகிறதுன்னு அவருக்கு தெரியும். ஏன் இதே மோடியும் அமித்ஷாவும் குஜராத்தில் போய் குஜராத்தில் பேசினாங்களா இல்லையா? நாம் என்ன இருந்தாலும் நம்மெல்லாம் ஒரு ஆள் சொன்னாங்களா இல்லையா? யூபியில் வந்தால் நான் உங்கள் ஆள், தமிழ்நாட்டில் வந்தால் தமிழ் மாதிரியே ஒரு மொழியே இல்லை. எல்லா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. வீடியோலாம் வைரல் ஆகிட்டு இருக்காங்கன்னு அவ்வளோ வெளிச்சம் வாங்கிக்கல. ஆனால் தமிழ்நாட்டில் தான் தெளிவாக தானே ஒன்றும் போடாமல் இருக்காங்க. நம்மள பரவாயில்லை, ஆந்திரா ஒன்றும் இல்லை உங்களுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று லாலு பிரசாத் யாதவ் பேசிய வீடியோ, நம்ம ராகுல் காந்தி பேசிய வீடியோ, தேஜஸ்வி யாதவ் பேசிய வீடியோ, அதுவும் இல்லாமல் நம்ம இவரை இனிமேல் என்கிட்ட வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னி, இனிமேல் தயவுசெய்து நீங்கள் அப்படியே பிஜேபி கூட முடித்தாலும் எங்ககிட்ட வராதிங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் பீகாரை தாண்டி மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி இது ஏன் வைரலாகுது அப்படின்னா இன்னும் வைரல் ஆகுமா? என்னென்னா நாளை மறுநாள் வந்து விவசாயிகள் போராட்டம் வருது. இப்போ விவசாயிகள் போராட்டம்லாம் வரும்போது அவங்க எப்பயுமே இந்த முதல்ல விவசாய பணியில் மேற்கொண்டுட்டு இருப்பாங்க. இப்போ என்ன இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கெலாம் முதலே நிறைய பார்ப்பாங்க. இப்போ இன்னும் அதிகமாக பார்க்குறாங்க. ஒவ்வொரு நாளும் இப்போ வந்து அதிகமாக பகிரப்படுவது இந்த செய்திகள் தான். ஏன்னா இப்போ வந்து எலெக்ஷன் வருதுங்கிறனால தெரியும், செய்திகள் நிறையா பார்ப்பாங்க மக்கள். அன்றன்ற என்னென்ன செய்திகள் வருதுங்கிறாங்க. ஒவ்வொரு விஷயமும் இன்றைக்கி கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ விவசாயிகள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து சோத்துக்காக எங்கள் உரிமைக்காக ஊரில் போயிட்டு இருக்கோம், நீங்கள் ஆபாச வீடியோ போட்டு அதை நிறுத்துறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதற்காக அரசு இயந்திரங்கள் முடக்கிவிடப்பட்டுள்ளது. இப்போ அவருக்கு இப்போ என்ன சிக்கல்னா, அவருக்கு பாராபங்கி தொகுதியில் அவருக்கு சீட்டு கொடுத்தா வேலைக்கு ஆகாது, தோற்றுருவார். இப்போ உடனே அவர் எடுக்க முடியாது. இப்போ என்ன பண்ணலாங்கிற ஒரு பெரிய குழப்பத்தில் பிஜேபி இருந்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறது இப்போ? இப்போ அதுக்காக போலீஸ் கம்ப்ளைண்ட் வேறு கொடுக்குறீங்க. என்னுடைய உருவமே இல்லைங்கிறாரு. என்னுடைய உருவமே மக்கள் அதெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து என் குரல் இல்லை, அதெல்லாம் மக்கள் நிறைய பார்த்துட்டாங்க, அதெல்லாம் நம்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்னுடைய கடந்த கால செயல்பாடுகள்லாம் பார்ப்பாங்கல்ல, அதெல்லாம் வச்சு தான் முடிவெடுப்பாங்க. இப்போ இந்த விஷயங்களை வந்து சசிகாந்த் உள்ளிட்டவர்கள் சேர்ந்து ஆக்குறாங்க. இது ஆம் ஆத்மி எப்படி யோசிக்கும்? இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஆம் ஆத்மி தெளிவாக பண்ணுவார். இன்னைக்கு அவங்க பட்ஜெட் போடுறாங்க, காலையில் பட்ஜெட்டு. அதில் மிக மிக முக்கியமாக க கவனத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது வேலையில்லா திண்டாட்டம்லாம் அதெல்லாம் இல்லை. இந்த ஸ்லம் ஏரியாவில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன், அங்கே இருக்கக்கூடிய சாலை வசதிகள், அதற்கு உடனடியாக பெரிய அளவுக்கு நிதி இன்னைக்கு போடப்படுது. ஏழு தொகுதிகள் இருக்கக்கூடிய டெல்லியில் ரொம்ப சிரமப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு தொகுதிகள். அந்த நாலு தொகுதிகளுமே மெயினில் இல்லை, அங்கெல்லாம் தப்பிச்சுக்குவாங்க. ஸ்லம் ஏரியா, அந்த ஸ்லம்னா நம்ம அந்த ஸ்லம்னு போய் பேச்சுவார்த்தையில் சொல்கிறாங்கல்ல, மற்றபடி எல்லாமே ஒரு தொகுதி தான் அது சொல்கிறாங்க. பட் அந்த நாலு தொகுதி இருக்குல்ல, அந்த வெளியிலேருந்து வந்து வேலை செய்கிறவங்க, வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கவங்க, அன்றாடம் காட்சிகள்னு சொல்கிறோம்ல, அவர்கள் இருக்க அந்த ஏரியா தான் முக்கியம். ஏன்னா அவர்களை தான் கை தூக்கி விட வேண்டும். கை தூக்கி விடுறது பொதுநலம், ஓட்டு வாங்குறது சுயநலம். இது ரெண்டையும் பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கி அதான் போட போகிறாராம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக சாலை வசதிகளை மேம்படுத்த போகிறோம். ஏன்னா அவர்களுக்கு சாலை வசதியும் தேரணும். அவர்கள் மொத்தமாக பிஜேபியில் ஓட்டு போட்டுட்ருக்காங்க. ஏன்னா ஜெய் ஸ்ரீராம் அது இது நாங்கள் வந்தால் தேனா பாலா ஓடு என்னென்னமோ சொல்கிறாருல்ல, அதை நம்பி இப்போ அதை உடைக்கிறதுக்கான வேலையை பார்த்தாச்சு. இனிமேல் என்ன பண்ணுவீங்க? இது வந்து ஒரு தந்திரமான அரசியல், இது தேர்தலை மனதில் வைத்து அரசியல்னு என்ன சொன்னாலும் மக்களுக்கு நடந்ததா இல்லையா அவ்வளோதான் மக்கள் பார்ப்பாங்க. இது நீங்கள் என்ன தான் வாய். இன்னொன்று என்னென்னா, பிஜேபியால் கெஜ்ரிவால் வந்து இது செய்ய மாட்டாருன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே மின்சார சப்சிடி, வாட்டர் சப்சிடி எல்லாம் கொடுத்துட்டாரு. நீங்கள் என்ன வந்து அவரை ஒன்றும் சொல்ல முடியல, ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ அழகாக அருமையாக கெஜ்ரிவால் பண்ணுறாரு. நம்ம ஏன் சொல்லிட்டு இருக்கோம்னா, நீங்கள் என்னென்ன தொகுதிகளில் பிஜேபி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகுதியெல்லாம் பிரச்சனை வருதா இல்லையா? நம்ம சொன்னோமா இல்லையா? கண்ணிமைக்கும் நேரத்தில் எதுவும் நடக்குங்க, இவர் நூறு நாள் நமக்கு முக்கியம், நானூறு சீட்டு அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று சொல்கிறோம், நீங்கள் உலக வரலாறே எடுத்துக்கோங்க. வார்த்தைகளை வந்து நான் தான் அப்படின்னு சொன்னவங்க கடைசியாக என்ன நிலைமைக்கு ஆனாங்கங்கிறது தெரியும். அமைதியாக போயிட்டு இருந்தால் போதும். வளரும் வரை அமைதியாக இரு, வளர்ந்த பிறகு இன்னும் அடக்கமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஹிட்லர் அவர்கள் கடைசியாக என்ன சொன்னார்? உலகம் ஃபுல்லாக பிடிச்சிட்டோம்பா, இனிமே இல்லைங்க, எல்லாம் நம்ம தான். அதுக்கப்புறம் அவருடைய என்ன நடந்தது? நெப்போலியன் சொல்லிக்கிட்டே போகலாம். நாட்டில் எவ்வளவோ நம்ம நம்ம கண் முன்னால் எவ்வளோ பேர் இருக்காங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கரெக்டாக எலெக்ஷன் வர நேரத்தில் இவ்வளவு நாள் இல்லாத விவசாயிகள் பிரச்சனை வருது. திடீர்னு பார்த்தா எங்கேருந்தோ வராத வந்து ராகுல் காந்தி யாத்திரை போகிறாரு, அதில் ஒரு பிரச்சனை. இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த ராகுல் காந்தியோட வீடியோ இன்றைக்கி வைரல் ஆகுது, யோசனையே வச்சுக்கோங்க. ராகுல் காந்தி வீடியோ நேற்று வந்து நான் வந்து என்னை நான் வந்து இறக்கக்கூட தயாராகிறேன் வீடியோ. இதே காங்கிரஸில் இருக்கக்கூடிய யாராவது ஊழல் குற்றச்சாட்டு, இல்லை நிறையா பணத்தை பிடிச்சாங்க, இல்லை ஆபாச வீடியோ ஏதாவது போயிருந்ததுன்னா ராகுல் காந்தி இந்த பக்கம் போட்டு இந்த பக்கம் ஆபாச வீடியோ போட்டு இல்லை மக்களை அடிக்கிற மாதிரி வீடியோ கொஞ்சம் யோசனை பாருங்கள். என்னங்க ராகுல் காந்தி வந்து உயிரை விடவும் தயாருங்கிறாரு, இந்த பக்கம் காங்கிரஸ்காரங்களே ஒருத்தர் அடிக்கிறாரு, வன்முறையில் காங்கிரஸ் அப்படின்னு இந்த வீடியோ மக்கள்கிட்ட உடனே இம்பேக்ட் இருக்கும். இப்போ என்னாச்சு, ராகுல் காந்தி வீடியோ ஒரு பக்கம், ஆபாச வீடியோ ஒரு பக்கம். இதுதான் பிஜேபி, இதுதான் காங்கிரஸ். முடிஞ்சா கதை. மக்கள் கண் க கண்ணால் காண்றது தானேங்க உண்மையாக நினைப்பாங்க. நீங்கள் கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பதுமே எதுனாலும் இதானே உண்மை. இன்றைக்கி அப்படி இருந்தால் உண்மையிலே காங்கிரஸுக்கு நல்ல நேரங்கிறாங்களே. சில பேருக்கு வந்து நம்பிக்கை, நிறைய பேருக்கு வந்து நல்ல நேரம் இதெல்லாம் நமக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, உங்களுக்கு நேரம் காலம் கூடி வந்தால் எல்லாம் நடக்குங்க, டைம் சரியாக இல்லைன்னா எல்லாமே சரியாக இருக்காது. அந்த மாதிரி பாருங்களேன், டைம் எப்படி இருக்குது பாருங்கள். பிஜேபிக்கு அவங்க ஏதோ ஒன்று யோசிக்கிறாங்க, ஏதோ ஒன்று போயிட்டுருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்ன போகுதுன்னு தவிச்சு கொண்டிருக்கிறது பிஜேபி. இது எதை டிஃபைன் பண்ணுவீங்க? ஒன்று, இந்த ஃபேக் வீடியோவை பொறுத்த வரைக்கும் யூபியில் இருக்கக்கூடிய நம்ம யோகி வந்து ஒரு வார்த்தை சொல்லலை, பிஜேபின்னு சொல்லலை. ஏன்னா பிஜேபிக்குள்ளே ரெண்டு தடுமாற்றம், சொல்லலாமா வேணாமா, தூக்கலாமா வேணாமா, சரி ஏதாவது உண்மை ஆகி போச்சுன்னா சிக்கலாக போயிடும். அப்போ ஏகப்பட்ட வேலை, அவங்கள மைண்டை டிஸ்டர்ப் பண்ணி விட்டோமா அது பாட்டுக்கு வேலை. நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுவீங்க, இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸை தூக்கம் இல்லாமல் பண்ணுவீங்க, ஏகப்பட்ட அரசியலே அவங்க பண்ண விடாமல் பண்ணுவீங்க. இப்போ உங்களுக்கே ஒரு பிரச்சனை வந்துருச்சா, இப்போ என்ன பண்ணும் பிஜேபி யோசிக்குது. இது ஒரு பக்கம் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோக்கள் இன்றைக்கி வைரல் ஆகிட்டு இருக்குது. வைரலாக்கக்கூடிய காங்கிரஸும் ரொம்ப தெளிவாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்று பேசிய கூட்டம், லாலு பேசியது நீங்கள் இந்துவே இல்லைங்கிறது கண்டிப்பாக ஒருவரும். இன்னும் எல்லாத்தையும் தாண்டி ஒட்டுமொக மொத்தமாக இருக்கக்கூடிய யாதவர்கள் அங்கே அகிலே அகிலேஷ் இருக்கிறதுனால யூபியில் பார்க்குறாங்க, தேஜஸ்வி இருக்கிறதுனால பீகாரில் பார்க்குறாங்க, யெச்சூரி சிபிஐ எல்லாம் அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ஏற்கனவே மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானில், சத்தீஸ்கரில், டெல்லியில் இங்கெல்லாம் காங்கிரஸ் வலிமையாக இருக்குது, அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ நம்ம செய்தி ஏன் சொல்கிறோம், நீங்கள் தேஜஸ்வி யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்கள்கிட்ட பெருசாக எடுபடாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சது ராகுல் தான். ராகுல் காந்தி உயிரை விடவும் தயார்னு சமீபத்தில் என்னங்க பேசியிருக்கார், ஏங்க அந்த வார்த்தையை சொல்கிறாரு, அவர் சொல்கிறது உண்மையா இல்லையா? நான் அவர்களை ஒழித்து கட்டுவேன்னு சொல்லலை, ஒழித்து கட்டுவேன்னு சொன்னால் வீணாக போயிடுவான். சொன்னது யார்? மோடி. என்ன சொன்னார்? நாடாளுமன்றத்தில் அவையில் பிஜே காங்கிரஸ் பாருங்க, காங்கிரஸ் பார்வையாளர் மாடத்தில் தான் உட்காந்துருப்பீங்க, சொன்னாரா இல்லையா? இதுதான் ஆணவமான பேச்சு.
எதிர்கட்சி ஒன்று அவசியம், எதிர்கட்சியோடு இணைந்து பணியாற்றுவோம் அப்படி தானே ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்கள்லாம் வரவே மாட்டீங்க, ஒன்றுமே இல்லை, நான் தான். ஏங்க நீங்கள் தாங்கிறது ஜனநாயகமே இல்லையே. ஒரு வார்த்தை ஒரு ஆள் மட்டும் சொல்லணும், மற்றவங்க கேட்கணுங்கிறது மன்னராட்சிங்க. அது என்ன ஜனநாயகமா? ஜனநாயக நாடா இல்லையா? அப்போ நேரு அவர்கள், ஏற்கனவே அந்த அம்பேத்கர் இவர்கள்லாம் சொன்னதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் புத்தி சொல்ல வந்துட்டீங்க இந்தியாவுக்கு, அவர்கள்லாம் ஒன்றும் தெரில, உங்களுக்கு பெரிய புத்தி இது. இன்னும் சொன்னார் நேருவே கொள்கை, இந்திரா காந்தி கொள்கை தப்புங்கிறவர், இவரை போய் நம்ம என்ன சொல்கிறது? நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அடுத்தது அவர் ஆட்சிக்கு வந்தால் நான் தான் திருக்குறளை எழுதினேன், இந்தியாவே நாங்கள் தான் வடிவமைச்சோம். அந்த இவர் ஆளுநர் சொல்லிட்டு இருக்காருல, முனிவர்களாலும் ரிஷிகளாலும் இந்தியா உருவாக்கப்பட்டது. அப்போ மற்ற அமெரிக்கா கிட்டெல்லாம் யார் உருவாக்குனா? அதாவது கேட்குறவன் கேனையனாக இருந்தால் என்ன வேணால் பேசலான்ட்டு இவங்க பேசுகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இதுக்கும் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்னா எந்த அளவுக்கு இவங்களை உணர்வு ஊட்டி அவங்களை கெடுத்து வச்சிருக்காங்கன்னா ரொம்ப சொன்னால் ரொம்ப கோவப்படுறாங்க. அதாவது ஒரு வார்த்தையை வார்த்தையாக நம்ம எதிர்கொள்ளணும். பாருங்கள், நீங்கள் பண்ணுறது தப்புங்க, நியாயமாக பேசுங்க அப்படின்னா இல்லை இல்லை இல்லை, ஒரே ஒரு குறிக்கோள் தான், மோடி வரணும், இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகர் வந்து போகணுன்னா என்ன அர்த்தம்? இங்கேருந்து பெட்ரோல் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அவங்க நாடு வேணும், மாட்டிறைச்சி ஏறு பண்ணுறதுக்கு அவங்க நாடு வேணும், இவருக்கும் துபாய்க்கும் உள்ள நட்புறவு என்ன? இவர் கூட வச்சிருக்கிற அதானியும் அங்கே இருக்க அவருடைய பார்ட்னர் எந்த ஊர்? சும்மா வந்து எதாக இருந்தாலும் பாகிஸ்தான் பாகிஸ்தான் எவ்வளோ நாளுங்க ஊரை ஏமாற்றிட்டு இருக்காரு. சீனாவை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டீங்க. சீனா வந்து கப்பல் வேறு அம்பாலா துறைமுகத்தை நிறுத்தி வச்சிருக்காரு, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் இல்லை, தெரிஞ்சுதான் அமைதியாக இருக்கீங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கான அந்த அஸ்திவாரம் ஆடிட்டு இருக்குது. குறிப்பாக யூபியில் ஆடினோடனே நம்ம முடிவு, நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, யூபியில் முப்பது சீட்டை தாண்டது பிஜேபி கஷ்டம். வரக்கூடிய தகவல்லாம் வர ஒவ்வொரு தகவலும் வர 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 பெரிய நம்ம அகிலேஷ் யாதவ் பேசுகிறதே சாட்சி. கொஞ்ச நாள் பேச்செல்லாம் பார்த்தீங்களா, ஆர்எல்டியா வரலைன்னா பரவாயில்லைங்க நாங்கள் பார்த்துக்கிறோம். இந்த பேச்சு ஒன்றுமே இல்லாதவனுக்கு இந்த பேச்சு அந்த போன தடவை இந்த மாதிரி பேசலை, இந்த தடவை பேசும்போது அழகாக காய் நவுத்திட்டு இருக்குது இந்தியா கூட்டணி. அண்மை தகவல் எங்களால் முடிஞ்சிட்டு இப்போ கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.